ஒரு பெரிய கரடி இருந்ததாம். அந்த கரடி ரொம்ப சோம்பேறியாக இருந்து எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டு தூங்குறதே வேலையாக இருந்ததாம். அது இருந்த இடத்துக்கு பக்கத்தில் எறும்பு கூட்டம் வாழ்ந்து வந்ததாம். கரடி சாப்பிடும்போது சிந்துற சிறு உணவு துண்டுகளை எல்லாத்தையும் அந்த எறும்பு சாப்பிட்டு விட்டு மீதி துண்டுகளை சேமித்து வைக்குமா. ஒரு நாள் அந்த எறும்பு தலைவன் அந்த சோம்பேறி கரடிக்கு பாடம் புகட்ட நினைச்சுதான். அதனால் எல்லா எல்லா எறும்புகளையும் கூட்டிக்கிட்டு போய் தூங்குகிற க கரடி இருந்த இடத்துக்கு போய் நின்றுதான். அப்பொழுது ஒரு எறும்பை போய் கரடிக்கு கடிக்க சொன்னது. அந்த எறும்பு தூக்கத்தில் இருந்த கரடிக்கு கரடிக்கு போய் கடித்ததும் கரடி துள்ளி குதித்து வலி தாங்காமல் எழும்பியது. எழும்பின கரடி சுற்றிலும் கண்ணை விழித்து பார்த்தது. தன்னை சுற்றி எறும்பு கூட்டம் நின்றதை பார்த்தது. அப்போதுதான் அந்த எறும்பு தலைவன் சொன்னது, இன்றைக்கு எங்களை தாண்டி நீ வெளியில் போக முடியாது. உன்னோட பொந்துக்குள் இருக்கிற உணவை எடுத்து நீ சாப்பிட வேண்டும் என்று அந்த எறும்பு கூட்டம் சொன்னது. கரடி தனது பொந்தை போய் பார்த்தது. எதையும் சேர்த்து வைக்காத கரடிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. கரடி எவ்வளவு கெஞ்சியும் எறும்பு கூட்டம் தன்னை வெளியிலே வெளியே விடவே இல்லை. அன்று முழுவதும் கரடி பசியாக இருந்தது. அப்பொழுது எறும்புகள் சொன்னது, எங்களை மன்னிச்சு கொள்ளு, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்லுகிறேன், கேட்டுக்கொள். ஒரு நாள் வெளியில் போக முடியாத சூழல் ஏற்படும். அப்பொழுது உன்னால் என்ன செய்ய முடியும்? நீ எதனை சாப்பிடுவாய் என்று கேட்டது. அப்பொழுது கரடி சற்று யோசித்தது. நீ சாப்பிடுகிற சாப்பாட்டிலிருந்து விழுகிற சிறு துணிக்கைகளைத்தான் நாங்கள் சாப்பிட்டு உயிர் வாழ்கின்றோம். அந்த நன்றிக்காகத்தான் நாங்கள் இப்படி நடந்துக்கிட்டோம் என்று எறும்பு கூட்டம் சொல்லிச்சுதான். அப்பொழுது அந்த கரடி நல்ல பாடம் கற்றுக்கொண்டது எறும்பு சொன்ன சொன்னதில் இருந்து. அன்றிலிருந்து கரடி தனக்கு தேவையான உணவை உண்பது மட்டுமன்று தனக்கு தேவையானவற்றை சேமித்து வைத்துக் கொண்டதாம். மழைக்காலம் வந்ததும் கரடி வெளியே போக முடியா முடியாத சூழல் வந்தபோது தான் சேமித்து வைத்த உணவிலிருந்து சாப்பிட்டு வாழ்க்கை நடத்தினதாம்.